இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing பார்ப்போம். ஸோ கேஎலுக்கு பார்க்குறதுனால A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை சொர்ண கேரளம் அப்படின்ற குழுக்களுக்குண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்பது. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒன்று எழுநூற்றி தொண்ணூறு, சரிங்களா? இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஒன்பது தொள்ளாயிரத்தி இருபது, சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம போஸ்ட் கொடுத்துருந்தோம். நேற்று வின்னிங் வீடியோ போட முடியலைங்க. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? போய் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் டைம் இல்லைங்க. டைம் இல்லாதனால கொஞ்சம் வீடியோ ஸ்பீடாக போட்டுட்ருக்கோம். அதனால் வின்னிங் வீடியோ பார்த்துக்கோங்க, என்ன கொடுத்துருக்கோன்றது பார்த்துக்கோங்க. ஸோ நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு எட்நூற்றி இருபது, சரிங்களா? அதேமாதிரி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த மாதிரி கொடுத்துருந்தோங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருந்துச்சு. ஆல்ரெடி எட்டு வின்னிங் கொடுத்துருக்கோம், சரிங்களா? இந்த மாதத்துக்கு எட்டு வின்னிங் கொடுத்துருக்கோம். இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு இந்த பக்கம் ஒரு மூணு நாள், அந்த பக்கம் வந்து ஒரு நாலு நாள் ஏழு நாள் இருக்குது. கண்டிப்பாக இன்னும் ரெண்டு வின்னிங் மினிமம் வரும். ஏன்னா ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? அதனால் நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணி எங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பண்ணுங்களேன். உங்கள்கிட்ட நம்ம காசை போன மாதிரி ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம், சரிங்களா? ஒரு லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணி விடுங்க, சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப அது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எத்தனை பேர் நம்மளை விரும்புகிறாங்க வீடியோ போகிறதுக்காக சொல்கிறோம், சரிங்களா? அதை கொஞ்சம் பண்ணுங்கள், சரிங்களா? எந்த அளவுக்கு அதனால தான் வீடியோ வந்து வராமல் இருக்கிறதுக்கு காரணம். யார் யாருக்கெல்லாம் வீடியோ வேணுமோ அவங்களாம் லைக் பண்ணிவிட்டு நான் அதை லைக் பண்ணிக்கணும்னு போட்டு விடுங்க, சரிங்களா? ஸோ அடுத்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவங்க எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா? மிஸ் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இப்போ கொடுக்குற guessing ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். இப்போ பத்தொம்போதுன்னு கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், ஜீரோ பத்தொம்போதுன்னு இன்றைக்கி கொடுக்குறோம். அது மிஸ்ஸிங் நம்பரில் வந்துருச்சு.
ஸோ அடுத்து என்ன வரும் அப்படின்றத இந்த guessing எடுத்து கொடுக்குறேங்க. சரிங்களா? அப்படி நமக்கு மிஸ் ஆகக்கூடாதுன்னு, ஏன்னா நான் மிஸ்ஸிங் நம்பர்னா என்ன, ட்ரையல்னா என்ன எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அது மீண்டும் தெரியல அப்படின்னா ட்ரிக் வீடியோவில் இருக்குது, பழைய வீடியோவில் இருக்குது, போய் பாருங்கள். ஸோ அப்படி பார்க்கும்போது மிஸ்ஸிங் நம்பர் கெஸிங்கில் எம்சி guessing குரூப்புங்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, நிறையா இருக்கும். கேஎல்டிஆர் சொன்ன மாதிரி நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு, இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்படி இல்லைனா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா, ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று கொடுப்பாங்க. சரிங்களா? அதிலேருந்து அஞ்சு ஜோடி எடுக்கணும். அதுக்கு வீடியோவை தெளிவாக பார்த்தா தாங்க முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஒரு guessing எடுத்து கொடுப்போம். ரெண்டு மேட்ச் பண்ணுங்கள், டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. சரிங்களா? ஸோ கொஞ்சம் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு இன்னும் கொஞ்சம் நைட்லேயே கொஞ்சம் வீடியோ போட்டுடலாம். சரிங்களா? போட்டோங்க, ரெஸ்பான்ஸ் கம்மியாக இருக்குதுன்றதுனால தான் நம்ம வீடியோ திரும்ப நிறுத்தியிருக்கோம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எதான ஷார்ட்ஸ் மாதிரி போட்டுட்டு நம்ம இதிலே பண்ணிக்கலாம். ஏன்னா நான் இதுக்கு இதுக்காக வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணுறோம், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், ஸ்பெண்ட் பண்ணி தான் எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் தான் கேட்குறோம், அதை கொடுங்க. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஒன்று அஞ்சு ஏழு எட்டுங்க. சரிங்களா? பி போர்டில் எட்டு ஜீரோ ஏழு நாலு, சி போர்டில் ஏழு எட்டு நாலு அஞ்சு ஒன்பது, இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இதில் ஒரு நம்பர் மிஸ்ஸிங் நம்பர் வந்தாவோ, மிஷின் நம்பரில் ஒரு வேளை அஞ்சாம் நம்பர் வருதுன்னா அதை விட்டுட்டு மீதி இருக்க நாலு நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள். அதை வச்சு திருடி மேட்ச் பண்ணுங்க, கண்டிப்பாக வரும். இன்றைக்கி வந்து ஒரு சிங்கிள் ஷாட்டாக ஒரு நம்பர் நான் சொல்கிறேங்க. ஏ போர்டில், சரிங்களா, ஏ போர்டில் ஒன்றாம் நம்பருன்றது வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இங்கே எழுதுகிறேன் நான், ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் கண்டிப்பாக ஹிட் ஆகுங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் என்னோடய guessing அமைஞ்சிருக்கு. உங்கள் கெஸ்ஸிங்கோட இருந்தால் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பர், சரிங்களா, ஒன்றாம் நம்பர் நீங்கள் மீதி பார்த்தீங்கன்னா தெரியுங்க. எட்டாம் நம்பர் இருக்கும், ஏழாம் நம்பர் இருக்கும், நாலாம் நம்பர் இருக்கும், ஒன்பதாம் நம்பர் இருக்கும், அஞ்சாம் நம்பர் இருக்கும். ஒன்றாம் நம்பர் கூட அந்த பேர் மட்டும் கூட நீங்கள் மேட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக சூப்பர் வின்னிங், மாஸ் வின்னிங் தட்டி தூக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். ஏபிபிசிஎஸ்சியில் ஃபஸ்ட்டு நம்பராக நான் கொடுத்துருக்கிறது பாருங்கள், ஒன்றாம் நம்பர் பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஒன்று ஒன்பது ரெண்டு ஒன்பது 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 நல்லா பார்த்துக்கோங்க. ஏழு ஒன்பது ரெண்டு ஒன்பது திருப்பி அப்படியே வருது அந்த ரிசல்ட்டு. சரிங்களா? அந்த ரிசல்ட்டு தொண்ணூற்றி ரெண்டுன்னு இருபத்தொம்போதுன்னு வருது. அதேமாதிரி எட்டு எட்டு, இந்த ஒன்பது ஒன்பது எட்டு எட்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஒன்பது அப்படின்ற நம்பர் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஒன்பது எட்டு ரெண்டு அஞ்சு அஞ்சு எட்டு ஒன்று நாலு மூணு எட்டுங்க. அதேமாதிரி ஜீரோ எட்டு, எப்படி ஜீரோ ஒன்பது சொன்னனோ அது மாதிரி ஜீரோ எட்டு, இந்த பேர்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஜீரோ ஜீரோ ரெண்டு ரெண்டு இப்போ தாங்க மேலே சொல்லியிருந்தேன் நான். சரிங்களா? ஒன்றாம் நம்பர் வச்சு இருக்க நம்பர்லாம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். ஒன்று எட்டு ஒன்று ஏழு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒன்று எட்டு ஒன்று ஏழு ஒன்று ஒன்பது இந்த நம்பர் தாங்க நம்ம கொடுத்துருக்கோம். அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த பேர் கண்டிப்பாக எடுத்து பயன்படுத்துங்க. நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் இப்போ தான் சொன்னேன், ஒரு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஒன்றாம் நம்பரை கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒன்று எட்டு அதிகப்படியான கணக்கில் ஒன்று எட்டு கொடுத்துருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒன்றாம் நம்பர் ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவும் ஏ போர்ட்லேயே வந்திருக்கு, மேலே கொடுத்துருக்கேன். சரிங்களா? அப்போ நீங்கள் அதை ஆல் போர்டில் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் அதிகப்படியான கணக்கில் எடுத்து கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். சப்போர்ட்டுக்கு ஒரு ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த பேர் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒன்று எட்டு ஒன்று ஒன்பது ஒன்பது எட்டு, சரிங்களா, ஒன்று ஏழு இந்த மாதிரியான பேர் அதிகமாக கொடுத்துருக்கோம். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இதுக்கும் இதுக்கும் இன்னொன்று இருக்கக்கூடிய நம்பர் வந்து ஒரு அஞ்சாம் நம்பர் ஜீரோ, இதுதான் இருக்குது. சரிங்களா? அதை பார்த்தா இங்கே இருக்கும் ஜீரோ ஒன்று அப்படின்னு ஒன்று அஞ்சு அப்படின்னு இருக்கும். சரிங்களா? இப்படி தாங்க எடுத்து த்ரீ டி மேட்ச் பண்ணணும். நம்ம ஆல் போர்டில் கொடுத்தது நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் என்ன கொடுக்குறோமோ அதை வச்சு இங்கே இருக்கிற த்ரீ டி மேட்ச் பண்ணாமல் டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்கலாம். சரிங்களா? அதான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஏன் கொடுக்குறன்றது நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாலு ரெண்டு, சரிங்களா? வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் தாங்க த்ரீ டி இருக்குது, எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று வந்து லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதை பண்ணி பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, A B C three D full winning நம்ம கொடுத்துட்ருக்குறோம். பத்துலேருந்து பதினஞ்சு எந்த சேனலில் கொடுப்பாங்கன்னு தெரியலைங்க, அந்த அளவுக்கு கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுக்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணி உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பண்ணி இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்றப்போ இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு பத்து நம்பர் கொடுக்குற இடத்துல ஒரு அஞ்சு நம்பரை நம்ம குறைச்சி கொஞ்சம் கண்டி கண்டிப்பாக எடுத்து கொடுக்கலாங்க. அந்தளவுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும். அதுக்கு நீங்கள் உங்கள் விருப்பத்தை லைக் மூலிமா தெரிவிங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஸ் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் டெய்லியும் டூ டி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க, இப்போ இந்த மாதத்துக்கு எட்டு வின்னிங் கொடுத்துருக்கோம். அதில் ரெண்டு டேரக்ட் எட்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ரெண்டு டேரக்ட் எட்டு கொடுத்துருக்குங்க. அதில் வந்து த்ரீ ஏபிசி ஒன்றும், சரிங்களா, ஃபோர் டி ஒன்றும் கொடுத்துருக்கோம். டேரக்ட் ஹிட்டாகவே கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்காகவாது நீங்கள் கொஞ்சம் மிஷின் நம்பரில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறதுக்கான காரணமாக தான் நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. சரிங்களா? அப்போ தான் M C guessing group, machine number guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடியும் எம்சி guessing வந்ததுக்கப்புறம் எடுத்து மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்க முடியும். சரிங்களா? இப்போ நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தரலாம் friends. So three D number பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டாக நான் போகிற நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று. சரிங்களா? இருபத்தி ஒன்று ஜீரோ தொண்ணூற்றி ஒன்றுன்னு போகிறோம்.
அதே தான் இதில் இருக்க நம்பர் தான் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படியே எடுத்து பவர் எடுத்து கொடுத்துருக்கோம். இது நூற்றி எழுபத்தி ஒன்பது. ஸோ இதுலேருந்து ஒன்று ஒன்பது வந்ததுனால தான் நம்ம அதிகப்படியான கணக்கில் மேலே ஒன்று ஒன்பது ரெண்டு ஒன்பது எடுத்து கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? இப்போ ஏன் அதை சொல்கிறேன்ட்டு எண்பத்தி ஆறு ஜீரோ எண்பத்தி ஏழு எட்நூற்றி ஒன்பது ஜீரோ எட்டு பேர் இப்படி எடுத்திருக்கோம். அவ்வளோதாங்க. இது எடுத்துகிட்டா நீங்கள் இதை விட்டுறலாம். இல்லை உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆனிச்சுன்னா நீங்கள் திருடி பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஆறு இரநூத்தி ஐம்பத்தி எட்டு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆறு இரநூத்தி ஐம்பத்தெட்டு நூற்றி ஐம்பத்தெட்டு ஒன்றாம் நம்பர் முன்னாடி வர நம்பர்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏ போர்டில் வரதெல்லாம் கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. போர்டு ஒருவேளை பி போர்டோ சி போர்டோ மாறலாம். அந்த மாதிரி இருக்க த்ரீ டி நம்பர்ஸ் மேக்ஸிமம் நம்ம ஆல் போர்டில் கொடுக்கக்கூடிய இருக்க த்ரீ டி நம்பர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஜீரோ ஒன்பது அறநூற்றி பதிமூணு. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, இந்த ஜீரோ ஒன்பது ஒன்று பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். புரியுதுங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் மேட்ச் பண்ணி எடுங்க, அவ்வளோதான். உங்களை நான் கொடுத்த நம்பரில் நமக்கு வந்து ஒன்று பாக்ஸில் வருது டேரக்டிட்டு. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒன்று ரெண்டு தான் வருது, மீதி எல்லாம் பாக்ஸில் தான் வருதுன்றப்ப இப்படி கம்பேர் பண்ணி மாற்றி வைங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். சரிங்களா? ஆறு மூணு மூணு. சரிங்க. இதை விட என்னென்னா இந்த நம்ம கொடுத்த நம்பரையும் நீங்கள் வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் மேட்ச் பண்ணிங்கன்னா இன்னும் ரெண்டு ஒரு நம்பர் இருக்கும், அதோட மேட்ச் பண்ணிங்கன்னாவே எனக்கு கிளியராக அஞ்சு பேர் சூப்பராக எடுத்துடலாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது எட்நூற்றி எட்டு. சரிங்களா? ஒன்பது எட்நூற்றி எட்டு இதையும் சொல்லியிருந்தேன். எட்டு எட்டு ஜீரோ எட்டெல்லாம் கொஞ்சம் பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தோம், வந்திருக்கு. சரிங்களா? அறநூற்றி தொண்ணூத்தெட்டு அந்த ஒன்றாம் நம்பருக்கு பவர் எடுத்து அறநூற்றி தொண்ணூத்தெட்டு கொடுத்துருக்கோம். அதேமாரி மூணு நூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரெண்டு ரெண்டு பேரில் கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஆறு எழுநூற்றி ஒன்றுங்க. சரிங்களா? அதேமாதிரி ஜீரோ ஜீரோ ஐம்பது ஒரு ஜீரோ வந்திருக்கு, அது கூட இன்னொரு ஜீரோ வரதுக்கான வாய்ப்பு அதிகம். மேலே நம்ம ஜீரோ ஜீரோ கொடுத்துருக்கோம். சரிங்களா? பார்த்துக்கோங்க. அப்புறம் மூணாவது செட் ஆஃப் ஃபார்முலாவில் இருக்கிறது, அதாவது இது வந்து நாலு ஃபார்முலா எடுத்தது, அடுத்தது வந்து அஞ்சு ஆறு ஃபார்முலா எடுக்கக்கூடிய நம்பர்ஸ் இங்கே இருக்குங்க. இரநூத்தி பன்னெண்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னாலும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி தொண்ணூற்றேழு அந்த பேர் இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் அதை மேலே டாப் மோஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். இதை தான் ரிப்பீட்டட் நம்பராக எடுக்க சொல்கிறோம். எப்படின்னு தெரியுதுங்களா? நூற்றி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? அப்புறம் இருபத்தி மூணு எழுநூற்றி பதினாலு தொள்ளாயிரத்தி பதினாலு. அதேமாதிரி மேலே ஆல்ரெடி நம்ம ஆறு மூணு மூணு நம்ம கொடுத்துருக்கோம், மீண்டும் இங்கேயும் எழுதியிருக்கோம். சரிங்களா? இங்கேயும் நம்ம அதை எழுதியிருக்கோம். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு அறநூற்றி மூணாக கூட பயன்படுத்துங்க. ஆறு ஜீரோ மூணு. சரிங்களா? அறநூற்றி மூணாக கூட அதை பயன்படுத்திக்கோங்க. இங்கே ஆல்ட்ரு பண்ணுறேங்க. அறநூற்றி மூணாக கூட அதை பயன்படுத்திக்கோங்க. மேலே கொடுத்ததுனால நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதேமாரி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, அதேமாதிரி நாலு ஏழு ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டு ரெண்டு. சரிங்களா? இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள், ஏன்னு தெரியும். ஒன்று ரெண்டு ரெண்டு நம்ம மேலே கொடுத்துருக்கோம், மீண்டும் இங்கே வருதுங்க. சரிங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், மீண்டும் இங்கே வருது. அதனால் நான் எட்டு எட்டுக்கு போகிறேன்.
சரிங்களா? கொஞ்சம் தான் ஆல்ட்ரு பண்ணிடுறோம், நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்றப்ப அதெல்லாம் எவ்வளோ முக்கியம்னு பார்த்துக்கோங்க. ஆல் போர்டோட அதை மேட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வரும். சரிங்களா? இப்போ நான் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, கேஎல்டிஆர்ஸ் அந்த மாதிரி நிறையா குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பை கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி நம்பர் எடுக்க முடியும், அஞ்சு செட் ஆஃப் நம்பர் எடுக்க முடியும். மிஷின் நம்பர் வந்த அப்புறம் கொடுக்குற guessing மேட்ச் பண்ணி டெய்லியும் தேடி தட்டு தூக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.